திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 24ஆம் நாள், வாரம் திங்கட்கிழமை, நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டமம் திருவாதிரை, யோகம் இன்று யோகம் சரியில்லை, நித்திய யோகம் பரீகம், தேய்பிறை திதி தசமி, கரணம் வணிசை, வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். சுப வேளைகள் நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்று அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். அலைச்சல்களும் காலவரையமும் பணவரையங்களும் ஏற்படும். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு தகுதிக்கு மீறி செலவு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் ஆதரவு இருக்கிறது, பெற்றோர்கள் ஆதரவு இருக்கிறது. குழந்தைகளுக்காக இன்று சில அலைச்சல்களையும் காலவரையங்கள் பணவரையங்களை சந்திக்க நேரிடும். சிலர் பூர்வீகத்தை விட்டு வெளியே சென்று வருவார்கள். வெளியே இருப்பவர்கள் பூர்வீகத்தை போய் பார்த்துவிட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அவற்றை தவிர்க்க முயற்சி செய்வோம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட முயற்சிக்க வேண்டும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவார்கள். கணவனின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரலாம். ரிஷபம், இது வரைக்கும் உங்களை யாரும் கண்டுக்காமல் இருந்தவங்களாம் உங்களை திரும்பி பார்க்க வைப்பீங்க. உங்கள் திறமைகள் வெளிச்சத்துக்கு வரும். இது வரைக்கும் 100ல் ஒரு ஆளாக இருந்த ஆள் இன்றைக்கி 100 பேருக்கு தலைவனாக மாறக்கூடிய நிலைமைகள்லாம் மாறும். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். திறமைகள் வெளிச்சத்துக்கு வரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் ஆதரவு இருக்குது. பேச்சில் கோபதாபத்தை குறைங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும்.
வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஆதரவு இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு சிறிது முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பணிச்சுமை கூடும். இருந்தாலும் வருமானம் அதிகரிக்கும் அல்லது குடும்ப பெண்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். மிதுனம், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். அதுக்காக நீங்கள் துணிச்சலாக செயல்படுவீங்க, வேகமான முடிவுகளை எடுப்பீங்க. பின்ன அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும், அரசு வழி உதவிகள் கிடைக்கும். அதனால் தொழிலில் இன்றைக்கி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமின்றி இன்று கடந்து போவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் உங்களை சார்ந்திருப்பார், சகோதரர் உங்களை உதவியை கேட்டு வருவார். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். நண்பர்கள் உதவி புரிவார்கள். நண்பர்களின் மனதறிந்து அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. பெற்றோர்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கவனச்சிதறல் இருப்பதால் உருவப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்துவது தேவை. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுகிறேன் என்ற பெயரில் தாம் தூம் என்று செலவுகள் செய்ய வேண்டாம். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. வேலை செய்யும் பெண்கள் அதிகாரிகளின் நண்பர்களுடைய டீல் செய்வதில் கவனம் தேவை. கடகம், உங்களுடைய அதிகார பேச்சு அதிகார போக்கு உங்களுக்கு பணிச்சுமையை கூட்டி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கும் கூடும். வருமானங்கள் அதிகரிக்கும் நாள். எதிரிகளை கண்டு அடையாளம் கண்டு அவர்களை களை எடுப்பீர்கள். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் எல்லாம் விலகி போகும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய தலைமை அல்லது தலைமை பண்பு மதிக்கப்பட்டு குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியை தரும் அல்லது திருப்தியை தரும்.
வாழ்க்கை துணையினுடைய பணிசுமை கொஞ்சம் பங்கிட்டால் உங்களுக்கு அவருக்கு ஆறுதலாக இருக்கும். ஆகவே வாழ்க்கை துணையின் சுமையை பங்கெடுக்க அல்லது பகிர்ந்து கொள்ள தயாராக இருங்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்கள் வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். பேச்சினால் எல்லோரையும் கவர்ந்து விடுவீர்கள். ஆனால் அதே நேரத்தில் நண்பர்கள் வட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கவும். சிம்மம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற பிரச்சனைகளும் மறைமுக எதிர்ப்புகளும் தோன்றும். அது உங்களுடைய சொந்த விருப்பங்களாக இருந்தாலும் சரி, தொழில் இலக்குகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதில் அல்லது உங்களுடைய டார்கெட் ரீச் பண்ணுறதில் கொஞ்சம் எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வரும். இருந்தாலும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள், சக ஊழியர்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். அதனால் அவற்றை வைத்து நீங்கள் சமாளித்து சென்று விடலாம், கவலை வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் தனியாக இருப்பது, விட்டத்தை பார்ப்பதை விட்டுவிட்டு எல்லோரிடம் சகஜமாக பழகுங்கள், மனம் விட்டு பேசுங்கள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தையின் செயல்பாடுகள் மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் பணிச்சுமையில் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பெற்றோருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் சிறப்பாக செயல்படுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். அதனால் வருமானங்களை அதிகரிக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு நீங்கள் செய்யும் வேலையில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து செல்வீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கன்னி, நீண்ட நாளாக செய்ய வச்சிருந்த ஒரு வேலை அல்லது உங்களுடைய திறமைகள், அதாவது புது டெக்னிக்ஸு, இதெல்லாம் பயன்படுத்தலாங்கிறதுல ஒரு தயக்கமும் ஒரு தடுமாற்றமும் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அது நண்பர்கள் உதவியால் அதை இன்றைக்கி செயல்படுத்துவீங்க. செயல்படுத்தி வெற்றியும் காண்பீங்க. ஆடா என்னடா இவ்வளோ நாள் இதை செய்யாமல் போயிட்டோமே அப்படின்னு ஒரு மனசில் உங்களுக்கு தோன்றல் வரும். ஆனால் நண்பர்கள் உதவியால் உங்களுடைய திறமைகள் அல்லது புதிய வித்தைகள் எல்லாம் இன்று வெளிச்சத்திற்கு வரும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய நண்பர்கள் வட்டம், நட்பு வட்டம் விரிவடையும். சகோதர ஆதரவு உண்டு, பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், ஆதாயமாக இருப்பார்கள். எல்லோரிடமும் சகஜமாக பழகி மகிழ்ச்சியாக கடந்து போவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தனவரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வந்து போகும். ஆனால் உங்கள் திறமையால் அதை எல்லாத்தையும் சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள். துலாம், லாபம் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும். நீங்கள் இறங்குற செயல்களில், அதாவது நீங்கள் செய்கிற முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாத்துலேயும் பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குவார்கள். நண்பர்கள்லாம் எதிரிகளாக மாறுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதில் ஒரு முனைப்போடு செயல்படணும். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்கள் வேண்டாம். சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். குழந்தைகளுடைய வளர்ச்சியில் அல்லது செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் தெரிகிறது. அதை கவனித்து அவர்களுக்கு வழிகாட்டுதலாக நீங்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரிக்கும், அனுசரித்து போகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கும் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் தோன்றும். அதனாலே உங்களுக்கு பணிச்சுமைகள் கூடும். நட்பு வட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். குடும்ப பெண்களை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை சங்கடங்களை தந்து நீங்கும். விருச்சிகம், இன்று உங்கள் தொழிலில் வெற்றிகள் நன்றாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதுக்கெல்லாம் முக்கிய டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு, ஆக்ரோஷமான பேச்சு, தெளிவான திட்டங்கள், இது ரெண்டும் உங்களை ஒரு லெவலுக்கு மேலே கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உணர்ச்சி வசமாக, ஆக்ரோஷமாக தொழிலில் நல்லாயிருக்கும் பேசுகிறது. குடும்பத்தில் அந்த மாதிரி பேச்சுகளை தவிர்க்கணும்.
குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை கொடுக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும் என்பதால் அது ஒரு ஆறுதலாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களும் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராகும் மனநிலையில் இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களை பொறுத்தவரையில் சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுகளால் சிறு சிறு சலசலப்புகள் வந்து நீங்கும். ஆகவே பேச்சுக்களில் நிதானமும் உபயோகிக்கும் வார்த்தைகளில் தரமும் தேவைப்படுகிறது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற்ற நீங்கள் அதிக உழைக்க வேண்டியிருக்கும், அல்லது அதிக அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தனுசு, உங்கள் திறமையெல்லாம் வெளிச்சத்துக்கு வருங்க. அது யார் உங்களை அன்றைக்கி ஆராதிக்க போகிறாங்கன்னா உங்களோட அதிகாரிகள், உங்களுடைய நண்பர்கள், சக ஊழியர்கள், பெண்கள், ஏன் வேற்றுமொழி பேசுகிறவங்க, அவங்கெல்லாம் கூட உங்கள் திறமைகளை பார்த்து இன்றைக்கி மூக்கு மேலே வரல வைக்க போகிறாங்க. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் செல்வாக்கும் கூடும். அது அதில் புதிய பொறுப்புகளும் உங்களை வந்து சேரும். நான் அதெல்லாம் கவனிக்காமல் கவலைப்படாமல் தூள் கிளப்பிடுவீங்க. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் சகோதரருடைய ஆதரவு இருக்குது. குடும்பத்தில் பழைய விஷயங்களை கிளற வேண்டாம். அதை அப்படியே பெட்டகமாக மாற்றி கீழே புதைச்சிடுங்க. மற்றபடி உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் புதிய நபர்கள் வந்து போவார்கள். குழந்தைகளுக்குடைய பணிச்சுமையில் நீங்கள் கொஞ்சம் உதவியாக இருந்தீங்கன்னா அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணையோட கோபதாபங்களை காட்டிக்க வேண்டாம். உணர்ச்சிபூர்வமாக பேசுவதை தவிர்க்கவும் அல்லது செயல்படுவதை தவிர்க்கவும். அனுசரித்து போனால் நல்லாயிருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக பாடச்சுமைகள் இருக்கும். புதிதாக சிலபஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணி திடீர்னு புது பாடங்களையெல்லாம் சேர்த்து விட்ருவாங்க. இல்லாட்டி எடுக்க மறந்த பாடங்களை எடுத்து அதுவும் உங்களுக்கு ஒரு அதிக அடிஷ்னல் பேர்டனாக வந்து நிற்கும். இருந்தாலும் கடின உழைப்பும் கடின முயற்சினால அதெல்லாம் சமாளித்து வெளியில் வந்துடுவீங்க. பெண்களை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசுகிறது நல்லதில்லை. அட்லீஸ்ட் இப்போ என்ன நடக்குங்கிறத பார்த்துட்டு போனீங்கன்னா குடும்பம் நல்லாயிருக்கும். சும்மா சும்மா பழசை கிளறிக்கிட்டு இருக்காதிங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். சகோதரர் ஆதரவாக இருப்பார்கள். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுடைய பணிச்சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு லோடு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களோட ஒர்க்கை ஷேர் பண்ணுறது அல்லது அவங்களுக்கு ஏதாவது கைட் பண்ணுறதா இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள் அல்லது உங்களோட போட்டிகளில் நீங்கள் பங்கெடுத்தால் இது வரைக்கும் நீங்கள் எங்கேருந்து வரும்னு எதிர்பார்க்காத இடத்துலேருந்தெல்லாம் பிரச்சனைகள், எதிர்ப்புகள் அதெல்லாம் வரும். நீங்களே அசந்து போய் இதெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் இல்லையே, இவன்லாம் நமக்கு பிரச்சனை பண்ணுவான்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோண வைக்கும். அதனால் இன்றைக்கி என்ன செய்கிறீங்க அப்படின்னா, புதிய வேலை, புதிய முயற்சி எதுவும் பண்ண வேண்டாம். ரெகுலராக என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதே பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு சரியாயிடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பழையதை பேசி மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. மலரும் நினைவுகளாக. சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பெற்றோர்கள் ஆதரவு இருக்கிறது. வாழ்க்கை துணையால் ஆதாய ஆதரவு உண்டாகும். பள்ளி மாணவர்களுக்கு சில கடின முயற்சிகளும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் இருப்பார்கள். விரும்பிய பாடங்கள், படித்த பாடங்களை தேர்வுக்கு வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பழைய பேச்சுக்கள் நீங்கள் அதை மலர நினைவுகளாக எல்லோரிடம் பகிரும் பொழுது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். எல்லோரும் உங்களை என்ன சொல்கிறது, எப்படிலாம் ஞாபகமாக வச்சுட்டு பேசுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். நீங்கள் செய்யும் மாற்றங்கள் அல்லது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். குழந்தைகள் விருப்பத்தை அவங்க மனசறிஞ்சு அவங்களுடைய விருப்பத்தை எல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கும்பம், தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் நல்ல வளர்ச்சியையும் வருமானத்தையும் பார்க்க போகிறீங்க. நண்பர்கள் ஆதரவு உண்டாகும். புதிய கூட்டாளிகள் சேர்வார்கள். கூட்டாளிகளுடைய ஆதரவு உண்டாகும். உங்களுடைய விருப்பமான செயல்களை செய்வதற்கு துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். வேகமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கி நீங்கள் ஒரு அந்நியன் மாதிரி இருப்பீங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. மாமா வந்தால் ஒரு பேச்சு, அத்தை வந்தால் ஒரு பேச்சு, அப்பா வந்தால் ஒரு பேச்சு, அத்தை வந்தால் ஒரு பேச்சு, அக்கா வந்தால் ஒரு பேச்சு, தம்பி வந்தால் ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. சகோதரர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பெற்றோர்களோட சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் திறமைகளை நீங்கள் பாராட்டி வழிகாட்டினால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களும் திறமையாகவும் திட்டமிட்டும் செயல்படுவதால் அவர்கள் தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். வெற்றியை கொடுக்கும். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. வேலை செய்யும் பெண்களில் அதிகாரிகளையும் சக ஊழியர்களையும் நண்பர்களையும் அனுசரித்து போவது நல்லது. மெயினாக கணவன் பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிற பெண்கள்னாலும் சரி, வேலை செய்கிற பெண்கள்னாலும் சரி, கணவனுடைய பேச்சை கேட்டு நடங்க. அவருடைய அதிகாரம் உங்களுக்கு எரிச்சலை தந்தாலும் அதுதான் உங்களை நல்வழி காட்டும் என்பதை மனதில் வைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. பெற்றோரோட கருத்து வேறுபாடு வரும், தவிர்த்து கொள்ளுங்கள். மீனம், லாபத்தை உண்டாக்கணுமா? கொஞ்சம் கடினமாக உழைச்சி தான் ஆகணும். கடினமாக உழைச்சா போதுமா? எதிரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களையெல்லாம் களை எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த செய்கின்ற செயல்களுக்கு ஒரு முடிவுகள் அல்லது ஒரு பலன்கள் அது நல்ல விதமாக அது உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தால் போதுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கடன் வாங்குறத நீங்கள் தவிர்க்கணும். கடன் வாங்கினீங்கன்னா அது பிரச்சனையாகும். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர்கள் ஆதரவு இருக்கிறது, பெற்றோர்கள் ஆதரவு இருக்கிறது. அதில் தந்தையோட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். குழந்தைகளோட முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் அங்கீகரித்து அவர்களை அதை பாராட்டி கைட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக செயல்படுவாங்க. வாழ்க்கை துணையை நண்பர்கள் பாவித்தால் நல்லவைகள் நன்றாக நடக்கும். வாழ்க்கை துணையை விட்டுவிட்டு தன்னிச்சையாக எந்த முடிவுகளும் எடுக்காதீர்கள். ஏனென்றால் உங்கள் மனதில் இப்போது குழப்பம் இருப்பதால் துணையின் ஆலோசனையை கேட்பது நல்லது. கேட்காவிட்டால் கிரகம் தாக்கம் என்று தான் நினைத்து கொள்ள வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தந்தையோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர்களுடன் ஆதரவாக இருப்பீர்கள். குழந்தைகளின் முயற்சிகளுக்கு அவருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பீர்கள். உங்களை சார்ந்து அதிகாரிகளும் நண்பர்களும் பெண்களும் இருப்பதால் உங்கள் செயல்பாடுகளில் சிறிது கவனம் தேவை. அதே நேரத்தில் பணி சுமையும் இருப்பதால் மனசலிப்பு உண்டாகும். இதையெல்லாம் தவிர்த்து விட்டால் இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் இனிய நாளை அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என்னப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவார். வாழ்க வளமுடன், வளர்க்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழியுரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.